Hi friends, welcome to our channel. நான் இன்னும் lunch பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நான் இல்லை, மக்கள் மக்கள் அவி என்னதோ எல்லாம் பண்ணலான்னு ரெண்டு பேரும் கிச்சனில் நிற்கணும். கேமரா ஷை உள்ளவிய எல்லாம் திரும்பி பார்க்க மாட்டேனா. அப்போ என்ன பண்ணணும்னு பார்க்கலாமா? முதல்ல ஷானு என்ன பண்ணுதான்னு சொல்லுதேன். இங்கே பாலக்கு கீரை கட் பண்ணி வச்சிருக்கு. இது எங்களை வீட்டில் எங்களை கார்டன்லேருந்து பறிச்சது ஃப்ரெஷ்ஷாக. இப்போ தான் நான் கட் பண்ணியிருந்தேன். இல்லை ஷானு தான் கட் பண்ணிட்டு வந்தேன். இந்த க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. குட்டி குட்டியாக கட் பண்ணதா. நீங்கள் நினைப்பீங்க இது கீரை கூட்டு பண்ணக்குன்னு. இல்லை இல்லை, இவ்விய இதே மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன்னா கீரை பக்கோடா பண்ண போகிறேன். நார்த் இந்தியாவில் ஒரு ஃபேமஸான ஒரு கறி உண்டு. கறின்னா நம்ம குழம்பு, சோறுக்குள்ள குழம்பு இல்லை, அது அது பண்ண போனேன். இந்த பக்கோடா வச்சு. அடுத்து அனு இங்கே உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணக்கு வேண்டி கட் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா சோறுக்கு தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். அது சூடாமல் அரி போடணும். அப்போ அப்போ இவியலுக்கு சமையல் தான் என்ன எனக்கு கிச்சனில். ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து கிச்சன்லேருந்து வெளியே வந்தேன். என்ன தெரியுமா, இந்த பிள்ளைய ஒன்றும் கேமராவில் பேசவே பேசாது. எல்லாரும் சிரித்து கழித்து என்ஜாய் பண்ணி பேசினா வீடியோ எவ்வளோ நல்லா இருக்கும். அப்போ என்ன பண்ணது, மக்களால் பயங்கர ஷை டைப். அப்போது நான் இங்கே மழை பெய்யுது. மழை பெய்யுதுன்னா நம்மளை ஊரில் மழை போகல, அப்படி பெய்யலை, சும்மா இப்படி தூற்றின்னு இருக்கு. காட்டட்டை காணுமான்னு தெரியல. இங்கே உங்களுக்கு ரோட்டில் பார்த்தா கொஞ்சம் தெரியும் இப்படி மழை தூற்றியது. சின்னதாக மழை தூற்றிட்டே இருக்குது. இப்போ சோறுக்கு தண்ணி சூடாச்சு. இப்போ நான் அரிசி எடுக்க போகிறேன். என்ன நான் பச்சரி தான் போட போகிறேன். பச்சரி ஆகும்போது சீக்கிரம் வேகும். ஆல்ரெடி லெவன் தேர்ட்டி ஆச்சு டைம். அப்போ பெட்டன்னு நமக்கு வெந்து கிட்ட, அதுകൊണ്ട് பச்சரி மதி. இப்போ அரியை நல்லா ஒன்று கழுவலாம். சிங்கு ஃபுல்லாக பாத்திரமாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டது இன்னும் கழுவலை. இனி எல்லாம் சேர்த்து ஒன்று க்ளீன் பண்ணணும். அப்போ நமக்கு அரியை கழுவி அடுப்பில் போடலாம். இதில் பாருங்கள் எவ்வளோ என்ன இல்லை அழுக்கு அரிசி நிறைய உண்டு. அது மேலே மிதந்து இப்படி நிற்கும். இப்போ பாலக்கை குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் கடலை மாவு, பின்ன கொஞ்சம் உள்ளி சின்னதாக கட் பண்ணி இட்டது, நல்ல பொடி பொடியாக நறுக்கி இட்டது.
விஷம் வேகல நேரம் பார்க்கலாம் நீங்களோ.
பின்ன ஆ பின்ன வந்து மிளகு பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சம் ஜீரக பொடி போட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிட்டு இங்கே எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கு. இதில் இது போல் இங்கிட்டு காட்ட ஷானு, இது போல் குட்டி குட்டியாக உருட்டி நம்ம பக்கோடா பண்ணக்கு சின்னது சின்னதாட்டு உருட்டி, ஷேப் ஒன்றும் தேவையில்லை, நீ ஷேப்பில் உருட்ட தேவையில்லைம்மா. குட்டி குட்டியாக உருட்டி நமக்கு இதை பொரிச்செடுக்கணும். பின்ன இது வந்து சோறுக்கு பண்ணதை ஒரு கறியாக்கும். நம்ம கடலை மாவில் பண்ணணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே நார்த் இந்தியாவில் இது நல்ல ஃபேமஸான ஒரு கறியாக்கும்.
க கறிக்கு பேர் Kadi pakoda தானே, கறி பக்கோடா இல்லை, கடி கடி பக்கோடா. அப்போ முதல்ல பக்கோடாயை பண்ணணும், பண்ணிட்டு தான் அந்த கறியை நம்ம வைக்கணும். அப்போ நமக்கு இதெல்லாம் வந்து பொரிச்செடுக்கலாம். இப்போ பாலக் பக்கோடா ஃபுல்லாக ரெடி ஆக்கியாச்சு. இதாக இருக்குது. இங்கே வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டுருக்கேன். இங்கே மக்கள் சாப்பாடு பண்ணதுன்னு சொல்லி கொண்டு வந்துடுமா, பாதியில் எல்லாம் இட்டுண்டு போச்சு. இப்போ எல்லாத்துக்கும் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. இங்கே பாருங்க, மீன் உண்டு எங்களுக்கு, மீன் ஃப்ரை பண்ணிட்டுருக்கேன். ஒரு ஸ்டெப்பு ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. நீங்கள் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருக்குது பொரிக்க. அப்போ இதில் நமக்கு இன்னும் கறி பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி Kadi pakoda பண்ணத வீடியோ இதுக்கு முன்னே இட்டிருக்கேன். அதுகொண்டு இன்னும் நான் இதில் காட்டுதல் காட்டலை, பண்ணி முடிச்ச பிறகு நான் காட்டுதேன். இப்போ வந்து Kadi pakoda சூப்பராக ரெடி ஆச்சு. இதில் கடலை மாவு தயிர் மிக்ஸ் பண்ணி பண்ணணும். இதுபோல் நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் சோறில் நம்ம வீத்தி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பக்கோடா வந்து நம்ம சோறில் எப்படி விரவி நல்லா சாப்பிடணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சாப்பிட போகிறேன். இப்படி பக்கோடா எடுக்கணும். ரொம்ப சூடாக இருக்குது, சோறும் சூடு. இதில் நம்ம விரவி என்ன இல்லை நல்லா விரவி குழச்சி சாப்பிடணும். இது பாவைக்காய் தொக்கு இதில் இருக்குது. இனி மீன் ஃப்ரை கூட உண்டு, அதை எடுக்கணும். அப்போ நான் சாப்பிட்டுட்டு வரேன்.